பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கிறீங்க, மகிழ்ச்சியா இருக்கிறீங்க. உங்களை முகத்தை பார்த்தாலே தெரியுது எனக்கு சந்தோஷமா இருக்கீங்கன்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் சோர்வாக தான் இருக்கு அப்படி சொல்றீங்களா? சோர்ந்து போகிறவங்கள பலப்படுத்த தானே ஆண்டவர் பேசுகிறாரு. சந்தோஷமா இருங்க, எல்லாம் நன்மையாக நடக்கும். இன்றைக்கு எல்லாத்தையும் ஆண்டவர் தலைகளாக மாற்றிடுவார். நீங்கள் என்னென்ன பயப்படுறீங்களோ அதெல்லாம் நன்மையாக மாறிடும். அதுக்கு தான் உங்களோட பேசுகிறார் ஆண்டவர். பிறகு எதுக்கு பயப்படணும்? இயேசுவோட நடக்கிறீங்க தானே, அவர் கையை பிடித்து கொண்டு நடங்க. அப்போ இப்போ இன்றைக்கு ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, வேத புஸ்தகத்தில் 92ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்துல, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். பனையை போல செழிப்பு, கேதுருவை போல வளர்ச்சி. உங்க வாழ்க்கையில செழிப்பும் வேணும், வளர்ச்சியும் வேணும். இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். ஒரு பனையை போல செழிப்பு. பனை மரம் பார்த்துருக்கீங்களா? Palm tree. இப்போ எங்கள் ஊரில் நாலு மாவட்டியில் நான் சொல்லுவேன் தேரிக்காடுன்னு, நிறைய பனை மரங்கள். இந்த பனை மரத்துக்கு நிறையா நீங்கள் உரம் போட தேவையில்லை, தண்ணீர் ஊற்ற தேவையில்லை. ஆரம்பத்தில் கொஞ்சம் இருந்து வளர ஆரம்பிச்சுட்டா தண்ணி இல்லாத காட்டில் கூட நல்லா வளரும் அந்த பனை மரம். செழிப்பாக இருக்கும். அந்த ஓலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு இருக்கும். பெரிய காற்று அடித்தா கூட நான் பார்த்து அப்படி வளைஞ்சு அப்படி மேலே எழும்பிடும். அது அவ்வளோ சீக்கிரத்தில் கீழே விழாது. அது மாதிரி பாதுகாப்பாக இருக்கிற அரணாக இருக்கிறது இந்த பனை மரம். அதனால தான் இந்த ஆற்றோரங்களில், பெரிய குளத்தோரங்களில், வாய்க்கால் ஓரங்களில் பனை மரம் வச்சுருப்பாங்க. கரையை ஸ்ட்ரென்தன் பண்ணும், அதை உடைக்க, அதாவது நீர்நிலைகள் ஓரத்தில் இருந்து அதை பாதுகாக்கும். இது அது ஒரு செழிப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை அப்படி இருக்கணும். நீங்கள் செழிப்பாக இருக்கணும், குறைவில்லாமல் இருக்கணும். அது மாத்திரம் கேதுரு மரம் நல்ல நீண்டு நெடுக அப்படியே வளரும். அது மாதிரி நீங்கள் செழிப்பாக இருப்பீங்க, வளருவீங்க. இந்த ரெண்டு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில் நல்ல செழிப்பான பாருப்பா, நல்ல செழிப்புப்பா அப்படி சொல்லுவாங்கல்ல. இவங்க பாருப்பா ஒரே பஞ்சம் கஷ்டம் அப்படி சொல்லுவாங்க. அப்படி இல்லை, நல்ல செழிப்பான குறைவில்லாத வாழ்க்கை. அவளது ஆடம்பர வாழ்க்கையில் குறைவில்லாத நிறைவான ஒரு செழிப்பான வாழ்க்கை. அப்புறம் வளர்த்தி கேதுரு மரத்தை போல படிச்சிங்கன்னா படிப்பில் உயர்வு, வேலை செய்தால் வேலையில் உயர்வு, பிஸ்னஸ் பண்ணால் பிஸ்னஸில் உயர்வு. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே நல்லா உயர்ந்திருப்பீங்க. இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டு கொடுக்க விரும்புகிறார். அதுக்கு ஒரே ஒரு காரியம்தான், நீதிமான். யார் இந்த ஆசீர்வாதத்தை பெற முடியும்னா நீதிமான்கள். யார் நீதிமான் அப்படின்னா, எங்கெங்க நீதிமான் இருக்காங்க? எல்லாம் பாருங்க, அநீதி தானே நடக்குது.
உலகத்தில் அநீதி பெருகிவிட்டது. ஆளுகிறவங்களிலிருந்து அதிகாரிகள் வரைக்கும், சாதாரண மக்கள் வரைக்கும் இப்போ அநீதியை குறித்த சிந்தை தான் இருக்குது. எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், எப்படியாவது உயரணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், யாரையும் ஏமாற்றலாம், நீதியாக நடக்கின்ற சிந்தை மாறிவிட்டார். நம்ம உலக மக்களை போல இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்றார், அவர் நீதி உள்ள தேவன். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? நீதி உள்ளவர். அப்போ நாமும் நீதி உள்ளவர்களாக இருக்கணும். அப்போதான் நம்முடைய வாழ்க்கையில செழிப்ப நன்மை வரும். எதை செய்தாலும் அநீதியான காரியத்தை செய்யக்கூடாது. அநீதியான சம்பாத்தியம் இருக்கக்கூடாது. அநீதியாக நம்ம உயர்வை பெறணும்னு நினைக்கக்கூடாது. அநீதியாக பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடாது. நீதி, நேர்மை, அதில் கவனம் செலுத்தணும். என் ஆண்டவர் நீதி உள்ள தேவன். அப்போ இந்த நீதிமான் என்கிற அந்த பாக்கியம் எப்போ கிடைக்கிது? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவங்க நீதிமான்கள். பாவிகளாயிருந்த நம்மை நீதிமான்களாய் மாற்ற சிலுவையில் இயேசு தன்னை ஒப்பு கொடுத்தார். அப்போ பாவத்தை விட்டு மனம் திரும்பும் பொழுது நாம் இயேசுவின் கிருபையினாலே நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம். இனிமே நம்ம செய்யறது, பேசுறது, செயலெல்லாம் நீதியா இருக்கணும். இந்த ஆள் என்ன ஒரு மாதிரி அநியாயமா பேசுகிறான் அப்படி சொல்லக்கூடாது. இவங்க நீதியா நடப்பாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். உங்க வீட்டுக்குள்ள நீதி இருக்குதா? நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க அடுத்தவங்களை பார்க்காதங்க, நான் நீதியா நடக்கிறேனான்னு நம்ம யோசிக்கணும். நீங்க செய்யறதுல நீதி தானா? அநியாயம் செய்றீங்களா? அநீதியா நடக்கிறீங்களா? யோசித்து பாருங்க, செய்யக்கூடாது. இன்னைக்கு பாருங்க, வியாபாரம் செய்யற கலப்படம் பண்றாங்க. அது அநீதி இல்லை? எத்தனை மக்களை பாதிக்கும் கலப்படம். அழுகி போனதையும் கெட்டு போனதையும் எப்படியாவது ஏமாற்றி வியாபாரம் பண்றாங்க. அநீதி தானே அது. அப்போ ஒழுங்கா டேக்ஸ் கட்டுவதில்லை, அரசாங்கத்தை ஏமாத்துவது, நான் மட்டும் பணக்காரனுக்கு அநீதி தானே அது. நான் வாழ்வதற்கு யாரையும் அழிக்கலாம் அப்படின்னு சொல்லி மற்றவங்களெல்லாம் அழிச்சு அவங்கள காரியங்களை நசுக்கி அவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணியாவது அவங்கள முடக்கி நான் வாழ்ந்திருக்கணும் அந்த இடத்துல நினைப்பது அநீதி தானே. இன்னருக்கு கிடைக்க வேண்டிய நன்மையை தட்டி பறிப்பது அநீதி தானே. நியாயமா அவங்களுக்கு தான் கிடைக்கணும். நம்ம இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அதை நம்ம பறித்து கொள்ளுகிறோம். ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய நன்மையை, வேலையை, உயர்வை பறித்து கொள்வது அநீதி தானே. அவங்களை எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அப்ப நீதியா நடந்தாதான் நீங்க செழிப்பா இருக்க முடியும், வளர முடியும். ஆண்டவரே, நான் நீதியாய் நடக்க வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. இந்த நாட்கள் எல்லாம் அப்படி வாழ முடியாதுங்க. முடியும், எந்த காலத்துல முடியும். ஆண்டவர் கூட இருந்தா முடியும். அப்பதான் ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும். எப்படி வாழலான்றவங்களை எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு? அதனால மனசுல ஆண்டவரே நான் நீதியா நடக்கணும், நீதிமானா இருக்கணும், அநீதியான காரியத்துக்கு இடம் கொடுக்க கூடாது, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. கர்த்தர் கிருபை தருவார். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்படுவீங்க. ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவரே, அநீதியான எந்த காரியத்துக்கு நான் இடம் கொடுக்க கூடாது, நான் நீதியா நடக்கணும், நேர்மையா நடக்கணும், நீர் நீதி உள்ள தேவன், நானும் நீதியா நடக்க அர்ப்பணிக்கிறேன்.
நீர் என்னை பனையை போல செழிக்க பண்ணி கேதுரு மரத்தை போல வளரும்படி என்னை ஆசீர்வதித்து உயர்த்துகிறீர். நான் விசுவாசிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.